வணக்கம் உங்களை சமாதானபுரம் காந்திநகர் வரவேற்க ஸ்ரீ உச்சினி மகாளியம்மன் திருக்கோவில் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது தேதி காலை பதினொன்று மணிக்கு தீர்த்தம் எடுத்து வருதல் பகல் பன்னிரண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை தீபாராதனை மதியம் ஒரு மணிக்கு சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது மாலை ஆறு மணிக்கு முளைப்பாரி எடுத்து ஊர்வலம் வருதல் மாலை ஏழு மணிக்கு பொங்கல் இடுதல் இரவு எட்டு மணிக்கு தீபாராதனை இரவு பன்னிரெண்டு மணிக்கு சாமக்கோடை தீபாராதனை நடைபெற்றது இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று காலை ஆறு மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது விழா ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமை தலைக்கான் கணக்கர் செல்வராஜ் ஊர் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இளைஞர் அணியினர் செய்திருந்தனர் ஃபார் வாட்சிங் உண்மை செய்திகள் நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க